சாமி, என்னாச்சு?
கொஞ்சம் தண்ணி.
அம்மா ராதா,
என்ன பாட்டி?
சாமிக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுமா.
சரி பாட்டி. சுவாமி ஏன் இந்த மாலையை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? அதை கொஞ்சம் கழட்டி வைக்கலாமே.
பராக்கிரம் உள்ளது இந்த மாலை. ஒரு சதியம் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க இந்த கிராமத்துக்கு ரட்சகன் இல்ல, தெய்வம் இல்லையா?
நான் வெறும் மனுஷன்தான்.
என்னங்க?
நல்லா யோசிச்சு பார்த்துதான் நான் இந்த லெட்டர் எழுதுறேன். சாமி ரொம்ப கெட்டவன். அவன் நம்மளை காப்பாத்த வந்தவன் இல்ல, நம்ம கிராமத்தை அழிக்க வந்தவன். யாரும் என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் சொல்றது எல்லாமே உண்மை. வீட்டுல நான் சொல்றதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. சுப்பிரமணி, இப்ப நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்ல போறேன். உன்னோட அப்பாவை கொன்னது வேற யாரும் இல்ல, அந்த சாமி தான். நான் சொல்றதெல்லாம் சத்தியம். இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னோட சுப்பிரமணி என்னை காப்பாத்துவான்னு. உன்னையே நம்பிக்கிட்டு இருக்க உன் ஸ்ரீதேவி.
என்னம்மா என்ன ஆச்சு? என் மகளுக்கு என்ன ஆச்சு?
சைத்தான், சைத்தான் இவளை பிடிச்சிருக்குது. துரத்துவேன், இவளை விட்டு துரத்தியே தீருவேன்.
அம்மா தாயே, என் ரெண்டு பொண்ணுங்களை ஏம்மா இப்படி சோதிச்சு பாக்குற? பரிகாரம் செஞ்சிடற, என் குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்து.
தெய்வங்களே, நாக தெய்வங்களே, என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணாலும் தர்றேன் உங்களுக்கு. என் உயிரை கூட பலி கொடுக்க தயாரா இருக்கிறேன். என்ன வேணும் உங்களுக்கு? இந்த ஊர் சுபிட்சமா இருக்கணும், திருவிழா மறுபடியும் நடக்கணும். என் உயிர் வேண்டானா உனக்கு யார் உயிர் வேணும் சொல்லு, சொல்லு. தர தயாரா இருக்க, சொல்லு. யார நீ தேர்ந்தெடுக்க போற? என்ன, இந்த கிராமத்து கன்னி பெண்ண பலி கொடுக்கணுமா? வர்ற பௌர்ணமிக்கா? சொல்லு, நான் தர்றேன். யாருன்னு சொல்லு. யார நீ தேர்ந்தெடுத்திருக்கிற? எனக்கு சீக்கிரம் சொல்லு. தெய்வமே, நாக தெய்வங்களே, காட்டு. இந்த கன்னி பொண்ணு யாருன்னு எனக்கு காட்டு.